திறமையோடு இருப்பவர்கள் கொஞ்சம் திமிராய் இருப்பது தவறில்லை. தொட்டதற்கெல்லாம் அடுத்தரை எதிர்பார்ப்பவரே பல பேர் கர்வத்துடன் இருக்கிறார்கள். அப்படி இருக்க பல வழிகளில் திறமையாக இருப்பவர்கள் கொஞ்சம் திமிராய் இருப்பது தவறில்லை. கடவுள் அடிக்கடி நம்மிடம் வருகிறார். ஆனால் அந்த நேரத்தில் நாம் வீட்டில் இருப்பதில்லை. பாலில் இருக்கும் வெண்ணெயை பார்க்க வேண்டும் என்றால் முதலில் பாலை காய்ச்சி அதை தயிராக்கி கடைய அப்போதுதான் வெண்ணெயை காண முடியும். கடவுளும் அப்படித்தான். சில குறிப்பிட்ட சாதனங்களை பழகினால் தான் கடவுளை காண முடியும். கண்ணுக்கு தெரிந்த மனிதரை மதித்தாலே கண்ணுக்கு தெரியாத கடவுளை மதித்ததற்கான பலன் கிடைக்கும். கடவுள் கடிவாளத்தை பிடித்து இருப்பதால்தான் மனிதன் சவாரி செய்ய முடியும். தியானம் என்பது ஆன்மாவின் கண்ணாடி. அதன் மூலமாக தான் இறைவனை அருகில் காண முடியும். இறைவன் கொடுக்கும் நல்ல சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வாழ்நாளில் சாதனை புரிய வேண்டும். நாளைய இன்பத்திற்கான காரணமே என்று நாம் செய்யும் நன்மைதான். எனவே சில விதத்திலும் திறமையுடன் இருப்பவர்கள் சிறிது திமிராய் இருந்தால் அதை ஏற்றுக்கொண்டு ஒற்றுமையாய் நல்லவிதம் முன்னேற சந்தோஷமாக வாழ்வாங்கு வாழ.